கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் ஆச்சாரிய பள்ளியின் வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டு 3 மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 10க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் 3 மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. காயமடைந்த மாணவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆளில்லாத கேட்டை பள்ளி வேன் கடக்க முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பள்ளி வேன் நொறுங்கியதில் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் ஆச்சாரிய பள்ளியின் வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டு விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆளில்லாத ரயில்வே கேட்டை பள்ளி வேன் கடக்க முயன்றபோது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்த மாணவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகமுத்து இணைப்பில் இருக்கிறார். நாகமுத்து, வணக்கம். தற்பொழுது பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டு 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். காயமடைந்த மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பாக மேலும் விவரங்கள் என்ன?
சலோமி, கடலூரிலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் மீது வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளி வேன் மோதி விபத்துக்குள்ளாகிறது. இந்த வேனில் பயணித்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, மாணவ மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலையானது இங்கே ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் டி குமாரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் சேடப்பாளையம் பகுதியிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகளை ஏற்றுக்கொண்டு பள்ளி வேனானது செல்கிறது. இந்த நிலையில் வந்து செம்மங்குப்பம் என்ற இடத்துல வரும்போது ரயில் வந்து எதிர்க்கே வருகின்ற சூழ்நிலையில் அந்த கேட்டானது போடப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்திருக்கிறது. இது தொடர்பாக வந்து அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கூறும்போது பார்த்தீங்கன்னா அந்த கேட் வந்து முறையாக போடப்படவில்லை, இதனால் தான் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் மீது அந்த வேன் வந்து மோதியதில் வேன் வந்து சுக்குநூறாக இருக்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்த மாணவ மாணவிகள் தற்போது வந்து கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கின்றனர். ஒரு குழந்தை வந்து உயிரிழந்ததாக தற்போது முதற்கட்ட தகவலானது கிடைத்திருக்கிறது. மேலும் இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் வந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு இருக்காங்க. விசாரணைக்கு பிறகு இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தகவல்கள் வந்து முழுமையாக அளிக்கப்படும் என்று காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.